என்னை யார் என்று என்னை எண்ணி நீ பார்க்கிறார்? இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கின்றார்? நான் உன் பேரை தினம் பாடும் குயிலல்லவா, என் பாடல் நீ தந்த மொழி அல்லவா? என்னை யார் என்று என்னை எண்ணி நீ பார்க்கிறார்?
என்றும் சிலையான என் தெய்வம் பேசாதம்மா, கருகான மலர் மீதும் மலராதம்மா.
என்று சிலையான நம் தெய்வம் பேசாதம்மா, சருகான மலர் மீண்டும் மலராதம்மா.
என்றும் சிலையான என் தெய்வம் பேசாதம்மா, கருகான மலர் மலராதம்மா.
மலர் மீண்டும் மலராதம்மா.
அரும்பான உன் வாழ்வு மலராதம்மா,
அரும்பான உன் வாழ்வு மலராதம்மா, அரும்பான உன் வாழ்வு.
அரும்பான உன் வாழ்வு மலராதம்மா, காற்றோடு காற்றாக மறைந்தாயம்மா.
என்னை யார் என்று என்னை எண்ணி நீ பார்க்கிறாய்? இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கின்றாய்? நான் உன் பேரை தினம் பாடும் குயிலல்லவா, என் பாடல் நீ தந்த மொழி அல்லவா? என்னை யார் என்று என்னை எண்ணி நீ பார்க்கிறாய்?
ரோஜா, நம்முடைய தாய் தந்தை இருக்கும் பொழுது சின்னஞ்சிறியவளாக இருந்த உன்னை என்னிடத்தில் ஒப்படைத்து கண்மறைந்தார்கள். அன்று முதல் இன்று வரை உன்னை நல்ல முறையிலே வளர்த்தேன், ஆளாக்கினேன். நீயா கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்தாய். உனக்கென்று நல்லதொரு ஆடவனை பார்த்து திருமணம் செய்ய வேண்டும் என்று நான் எவ்வளவோ மனக்கோட்டை கட்டினேன். மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாக போய்விட்டது. கற்பை இழந்து வந்து நிற்கின்றாயே, உன்னை யாரம்மா திருமணம் செய்து கொள்வார்கள்? வீதியிலே செல்லும் பொழுது உன்னை பார்த்து நாட்டு மக்கள் ஏளனமாக பேசுவார்கள், ஏன் முகத்திலே காரி துப்புவார்கள். இப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்வதால் நான் வளர்த்த வளர்ப்பெல்லாம் வீணாக போய்விட்டது. விடமாட்டேன். ஏழையாக பிறந்தால் கோழையாக இருக்கக்கூடாது. இப்பொழுதே செல்வோம், நடந்த உண்மையை மன்னரிடத்தில் சொல்வோம், நீதி கிடைக்கும். புறப்பட்டு வாமா போகலாம்.
மன்னர் வருகிறார், மன்னர் வருகிறார், மன்னர் வருகிறார்.
வல்லவன் கல்லறைக்கு படிக்க சென்ற பிள்ளைகள் வருவான் வருவான் என்று வழிமேல் விடுவித்து சென்ற
ஆமாங்க, தைரியமா வந்து விட்டார்.
என் அருமை செல்வன்
காலத்தில் எழுத்துக்களை நல்ல முறையில் படித்து விட்டேன். தங்களிடம் உரைக்கலாம் என்று பட்டோட்டமாக வந்து விட்டேன். எப்படி ஆராய்ச்சி
ஆராய்ச்சி மணி அடிக்கிறது எந்த
மன்னா, எனக்கு நீதி வேண்டும் மன்னா, எனக்கு நீதி வேண்டும்.
யாரா அவன்? தம்பி,
மன்னா,
பாவம் ஆளை பார்த்தா
உனக்கு நீதி வேண்டுமா?
ஆமா,
என் ஆட்சி என்ன? நீதி கேட்க வந்து கேட்பதில் நீ யார்?
இதே நாட்டைச் சேர்ந்தவன், ஏழ்மை குடியில் பிறந்தவன்.
என் நாட்டு சேர்ந்தவன்.
அடப்பா ஏழாங்க டேய், ஏழை எங்களுக்கு பிடிக்காது போடா, போடா போய் அடிச்சுட்டு போறோம் போடா.
டேய், ஏழை பிடிக்காத,
என்னங்க சத்தியமா எனக்கு யாரும் பிடிக்காதுங்க. பணக்காரன் சொல்லிட்டா வேலைக்கு வந்துக்கிறேன், ஏன் நான் வந்துருக்க மாட்டேன்.
பணத்தை மதிக்காத, மனிதனை மதி.
எவன் மதிக்கிறான் விடு, எல்லாம் பணம் தான்.
ஏய், ஏழையின் வேர்வை தான்டா நிலத்துக்கே உரம்.
அடப்பாங்க நீங்க வேற பாத்ரூம் போவே 10 ரூபாய் கேட்கறான்.
தம்பி, உனக்கு என்ன
மன்னா,
சும்மா வர்றானா என்ன?
நடந்தது?
உனது ஆட்சியில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அனைத்தும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது மன்னா.
ராஜா, இதுவரை என் ஆட்சியிலே கொலை, களவு, கற்பிழிப்பு நடக்கவில்லை.
இவனுக்கு என்ன வந்துச்சுன்னு தெரியல. அவன் தம்முங்கிறான், இவனுக்கு என்ன வந்துச்சு?
ஏதோ நீ வழி தவறி வந்திருக்கிறாய்.
இல்லை மன்னா, நேர்மையான ஆட்சி செய்ய மன்னரிடத்தில் தான் முறையிட வந்திருக்கின்றேன் மன்னா.
என்ன சொல்கிறாய்?
என்னுடைய தங்கை ஒருவன் கெடுத்து விட்டான் மன்னா.
என்னது உன் தங்கச்சி கத்துட்டானா? கதற கதற கற்பாயிட்டானா? சரி விட்றா, தோரம் பாத்துக்கலாம்.
ஓ, அவன் தங்கையை கெடுத்தான், கண்ணீர் சரி விடுன்றார்.
என்ன ஏங்க கேட்கத்தான் முடியும், கற்பு நான் திருப்பி தர முடியும். என்னங்க பேசுற?
தம்பி, உன் தங்கையை கெடுத்தவன் யார் என்று சொல்.
மன்னா, இதே நாட்டை சேர்ந்தவன்.
என் நாட்டை சேர்ந்தவனா?
ஏன் இதே இடத்திலும் இருக்கின்றான்.
இங்கே இருக்கிறானா? மன்னர் அவர்களே, அந்த வேலையிலிருந்து நான் ரிட்டையர் ஆகிவிட்டேன்.
ஐயா, எனக்கு ஒண்ணு தெரியாது, பார்க்கவே இல்லை ஐயா.
அவ்வளவுதான் விடு, நம்மள இனிமே ஏங்க
ராஜா, பார்த்தனையா எண்ணிரவை காவலனும் ஒரு நாள் ஒருபோது தவறான வழியே செல்ல மாட்டான்.
மன்னா,
இல்லைங்க, நாங்க முயற்சி பண்றது இல்லை.
இவர்களா இந்த இழிவான சரிச்சைவாய்.
பாவம் இவர்கள் அப்பாவிகள் மன்னா.
உனக்கே தெரிஞ்சு
ஆனால் ஒன்று, அந்த தவறை செய்தவன் யாராக இருந்தாலும் தண்டனை ஒன்றுதானே.
ராஜா, நான் பெற்ற பிள்ளையா இருந்தாலும் சரி, தண்டனை ஒன்றை மாற்றம் இருக்க.
அப்படி என்றால் அந்த தவறை செய்தது உன்னுடைய மூத்த மகன்
அடக்கடா உன் வாயை. என் மகளா இழிவான சிலைச்சவன் இவன் யாரு?
ராமருப்பா.
தாய்க்கு தலைமகனா பிறந்த இந்த தலைமையான பிறந்தவன்டா. இந்த மன்னன் பெற்ற ஒரு தவறு செய்ய மாட்டான்டா, தவறையே செய்திருக்க மாட்டான்.
மன்னா. இப்பொழுதுதான் சொன்னீர்கள் நான் பெற்றெடுத்த மகனாக இருந்தாலும் தண்டனை ஒன்றுதான் என்று. அப்படி என்றால் மன்னனுக்கு ஒரு சட்டம், நாட்டு மக்களுக்கு ஒரு சட்டமா?
தாண்டா சொல்லுவோம்.
சட்டம் என்ன கிடவில்லை. பாதிக்கப்பட்ட தங்கை எங்கே?
தங்கா ரோஜா,
யாரு?
ரோஜா, என் மகன் உன்னை கெடுத்தது உண்மையா? இதை நான் நம்ப மாட்டேன்.
உண்மைதான் ஐயா.
கண்ணார காண்பதும் பொய், காதார கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது அடிமை. என் மகன் தான் உன்னை கெடுத்தான் சொன்னால் யார் சாட்சி?
சாட்சிகள் நான் இருக்கிறேன் அப்பா, சாட்சி.
அதையா
நீயே மாட்டிக்கப்பா.
அப்பா, கல்வெட்டில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை படித்து வர சொல்லி அனுப்பினேன் அல்லவா?
என்னடா சொல்ற?
நானும் அண்ணன் ஆளுக்கு ஒரு திசையாக சென்றோம் அப்பா. மாலை நேரத்திலே அந்த கல்வெட்டின் அருகே வரும் பொழுது இதோ இந்த பெண்ணை அண்ணன் தான் தூக்கி சென்றப்பா. அதை நான் பார்த்தேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த பெண்ணை கற்பழித்தது அண்ணன் தான், அண்ணன் தான், அண்ணன் தான் அப்பா.
தூக்கி பாரு போய் காப்பாத்த கூடாதா?
வேகமா சென்று தடுப்பதற்கு விபரீதமானது முடிந்து போய்விட்டது.
அது பாயிண்ட் டு பாயிண்ட்
போன அறிவு கட்டவனே,
வாங்க வாங்க, சுத்தமா புரியல. நீ பார்த்துட்டு இவ்வளவு பேர் பார்த்து தம்முடுக்கிறேன், நான் பேசுற மாட்டேன். ஆக மாட்டுது உனக்கு. நான் போல வாங்க.
டேய் ராஜமாணி, பல்லவன் கல்லறைக்கு சென்று படித்து வாடாமன் வழிகுட்டி அனுப்பினான். ஒரு ஏழை பெண்ணை அல்லவா கெடுத்து வந்திருக்கிறார். வேலையை பயிர வேண்டிய கதை போல் இருக்கிறது. நீதியை காக்க வேண்டிய பிள்ளையை நீதியை குழி தோண்டி புதைத்து விட்டாயடா. எந்த ஒரு ஏழை பெண் நீதிமன்றத்திலே ஓடி வந்து உன் மகன் தான் எனக்கு கெடுத்தான்னு சொன்னாலும் இனி முதல் நீ இருப்பதை விட இறப்பதே மேல். நாளை காலை உதயமாக முன்னே உனக்கு மரண தண்டனை.
நிறுத்துங்க மண்ணா. உன் மகனுக்கு மரண தண்டனை கொடுத்துட்டா என் கற்பு மீண்டும் திரும்பி வந்துருமா? என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமா? உன் மகனுக்கு கொடுத்த அந்த தண்டனையை எனக்கு கொடுங்க மண்ணா. நான் உயிரோடு இருக்கேன்.
நாம் கெடுத்தால் இது ஒரு பெண்ணல்லவா கெடுக்க வேண்டும்.
போன அறிவு கட்டவனே,
சுத்தமா புரியல, நீ சுத்தமா புரியல.
பார்த்தாயடா, இந்த மண்ணுக்கும் பெண்ணுக்கும் பெருமை தேடி தந்தானே இவனல்லவா பெண். ஏழை நான் அழிந்தாலும் பரவாயில்லை, இந்த மன்னர் மரபு அழியக்கூடாது சொன்னாலே இவளையாடா கெடுக்க துணிந்தார்.
அப்பா, உங்களுடைய நீதி நிலைக்க வேண்டும். இந்த ஏழை பெண்ணுக்கு வாழ்வு கிடைக்க வேண்டும் என்றால் நான் ஒன்று சொல்லுகிறேன், பிரகாரம் செய்து முடியுங்கள் அப்பா. யார் ஒருவர் தவறு செய்தாலும் கட்டாய தண்டனை அனுபவித்து தானே ஆக வேண்டும்.
தவறு செய்தால் தண்டனை உண்டு.
உண்டு.
இளவரசா அந்த பெண்ணை கெடுத்தது உண்மை என்றால் அந்த தண்டனை வேலைக்காரன் கொடுப்பான், மன்னர் அதிகாரம் கொடுப்பான்.
எப்படி எப்படி
அந்த பெண்ணை நீ கெடுத்தது உண்மை என்றால் பின்னாடிதான் கோயில் இருக்கிறது. 3 முறை சுத்தி வீட்டுக்கு போலாம்.
ஆகட்டும்.
சாரி, கோயில் இந்த பக்கம் கேட்கிறான்.
கோவிலை 3 முறை வலம் வந்து விட்டால் அவள் இழந்த கற்பு வந்து விடுமா?
எங்களுக்கு தெரியாதுங்க, நீங்களே எதனா படிச்சு பேசுங்க.
அப்பா, நான் என்ன சொல்ல வந்தேன் என்றால், இந்த ஏழை பெண்ணை கற்பழித்தது யார்? என்னுடைய அண்ணன் தானே. ஏன் என்னுடைய அண்ணனுக்கு அந்த பெண்ணை திருமணத்தை முடித்து வைத்து விட்டால் என்ன?
Yes, this is a bar.
சபாஷ் உதயா, சபாஷ். மரணம் என்பது இன்றோடு மறந்துவிடும்.
மறைந்துவிடும்.
இவன் செய்த தவறுக்கு இதுதான் சரியான தண்டனை.
உண்மைதானப்பா?
ராஜபாண்டி, இந்த தீர்ப்பை நான் மாற்றி அமைக்கிறேன்.
அப்பா, எப்படி
எந்த ஒரு ஏழை பெண்ணை கெடுத்து வந்து நின்றாயோ அந்த பெண்ணை உனக்கு நான் திருமணத்தை முடித்து வைக்கிறேன்.
போதும் நிறுத்துங்களப்பா. அறியாத வயதில் தெரியாத தவறு செய்தேன். நான் இல்லை என்று மறுக்கவில்லை. அவள் யார்? ஏழை குடியில் பிறந்தவர். நாம் யார்? மன்னர் குடும்பம். ஏணி வைத்தாலும் எட்டாது. குப்பையில் இருக்கிறவர்களை கோபுரத்திற்கு வர வைக்கலாம் என்று ஆசைப்படுகிறாயே. மன்னனானி தந்தையானி, அவளுக்கு 1 லட்சமோ 2 லட்சமோ கொடுத்து அனுப்புகிறாய்.
போடு.
ஒரு பெண்ணை கெடுத்ததுமல்லாமல் பணத்தை கொடுத்து கற்பை விலை பேச நிற்கிறாய். நமது முன்னோர் நினைப்பாரா? உயிரெழுத்துக்கே உயிர் கொடுத்தார் வாழ்ந்திருக்கிறார்கள் எத்தனை கலைமேதைகள். ஆ என்ற எழுத்தை காப்பதற்கு அறத்திலே சிறந்தார் மகாபாரத்திலே தர்மன்.
சாலே சாலே பேசாதீங்கப்பா.
ஆ என்ற எழுத்தை காப்பதற்கு ஆண்மையில் சிறந்தான் பரசுராமன். ஈ என்ற எழுத்தை காப்பதற்கு இன்பத்தையே துறந்தான் மகாவீர பீஷ்மன். ஈ என்ற எழுத்தை காப்பதற்கு ஈகையிலே சிறந்தான் கர்ணன். ஊ என்ற எழுத்தை காப்பதற்கு உண்மையே பேசினான் ஹரிச்சந்திரன். ஊ என்ற எழுத்தை காப்பதற்கு ஊக்கத்திலே சிறந்தான் துருவன். ஏ என்ற எழுத்தை காப்பதற்கு எதற்கும் அஞ்சான் அர்ஜுனன். ஏ என்ற இடத்தை காப்பதற்கு ஏழ்மையிலே சிறந்தான் குசேலன். ஐ என்ற இடத்தை காப்பதற்கு ஐயமிட்டு உண்டான் சிறுதொண்டன். ஓ என்ற இடத்தை காப்பதற்கு ஒழுக்கத்திலே சிறந்தான் ராமன். ஓ என்ற இடத்தை காப்பதற்கு ஓதுவதிலே சிறந்தான் வசிஷ்டன். அவ்வென்ற இடத்தை காப்பதற்கு ஆத்திச்சூடி கொன்றை வேந்தன் பல மொழிகளை எழுதி கொடுத்து பாமர மக்கள் அறிவுக்கண்ணை திறந்தாலே அவ்வை பாட்டி உயிரெடுத்து 12க்கும் உயிர் கொடுத்தால் வாழ்ந்த மண்ணிலே பிறந்து ஒரு மன்னனுக்கு மகனாக பிறந்து ஒரு பெண்ணை கெடுத்ததுமல்லாமல் பணத்தை கொடுத்து விலை பேசுகிறாய். ராஜபாண்டி, ஏழை என்றால் கோலத்துக் கொண்டாயா? ஏழைக்கு உண்ண உணவளிப்பது நாமடா, உடுக்க உடை கொடுப்பது நாமடா, படுக்க பாய் கொடுப்பது நாமடா. அந்த பாயிலே படுத்து கெடுத்ததும் அல்லாமல் பணத்தை கொடுத்து விலை பேசுகிறாய். ராஜபாண்டி, நீதிடா, நியாயம்டா, நேர்மைடா, தர்மம்டா.
அண்டாடா, குண்டாடா, தவளைடா, சொம்புடா,
அடிச்சட்ரா போச்சட்ரா கல்ச்சட்டிடா.
போடா கெல்ச்சட்டி.
My Lord, your honour, என் கட்சிக்காக நானே இறங்கி வாதாட போகிறேன். பரமசின் கிரண்டரா
வாதாட வர வேண்டும் என்றால் படித்திருக்க வேண்டும்.
படித்திருக்கிறேன், லோ படிச்சுக்கிறேன்.
என்ன படித்திருக்கிறாய்? லா படித்திருக்க வேண்டும் அப்பா.
அது கோட்டேண்டால நீதிமன்றம் லோ போதும்.
கோர்ட்டு நீதிமன்றம் இரண்டும் ஒன்றுதானே.
சரி விடுப்பா, நீ நோண்டி நோண்டி கேட்கற.
ஆமா, வக்கீலாக வாதாட வந்து விட்டாய். உன்னுடைய பெயர் என்ன?
வக்கீல் வட்டு முருகன்.
வக்கீல் வண்டுமுருகன்.
ஆமா, இதான் என் முதல் கேஸ்.
இது எத்தனாவது கேஸ் உனக்கு?
வணக்க வைக்கிறார் சலாம். உன் வீரத்தை நான் மெச்சுகிறேன்.
ஆட்டு
இருந்த போதிலும் என்னவை காவல் ஒரு வழக்கறிஞர் ஆகிறான்னா அது எனக்கு தான் பெருமை.
ஆகட்டும் ஐயா.
ஆனால் ஒன்று, எனது நாட்டிலே தர்மம் தழைக்க வேண்டும்.
என்ன ட்ரை பண்றேன், முயற்சி எடுக்கிறேன்.
அதர்மம் அணிவதா இருந்தால் அதை இந்த மன்னன் ஏற்றுக்கொள்வேன்.
சரி ஆகட்டும், அதிகமா பேசாத, உக்காரு. மயிலாட், இளவரசுக்காக நானே இறங்கி வாதாட போகிறேன். இந்த கேஸில என்ன நடந்தது, எப்படி நடந்தது, எதற்காக நடக்கப்பட்டது, ஏன் அந்த பெண் கற்பழிக்க வேண்டும், எதற்காக கற்பழிக்க வேண்டும், எந்த நேரத்தில் கற்பழித்தார், எப்படி கற்பழித்தார், இதையெல்லாம் நான் குறுக்கு விசாரணை செய்ய போகிறேன். பரமசிங்கிறான்றா ஆகட்டும்.
தாராளமா.
கூண்டில் அவன் நில்லுப்பான். டே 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 டே, என் முதல் கேஸ் ராடியா திரும்பி நின்றான். நான் நெட்டி நெட்டி தான் பேசுறேன், கைகெல்லாம் வள வள வளன்னு லோன் உண்டு. இது வேலை இறங்கிட்டு என்ன மாட்டுது. நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
ரவுடி மாரி பேசாதடா, கேஸ் திரும்பிடும். நார்மலா நில்லு. நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தருவேன்.
நான் சொல்வதெல்லாம் உண்மை. உண்மையை தவிர வேற ஒன்றுமில்லை.
இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
சரி, இந்த நாட்டிலே நீ யார்?
நாட்டு இளவரசர் ராஜபாண்டி.
இளவரசர் என்ற பெயர் ராஜபாண்டி. கம்பீரமானவன், பேருக்கேத்த உருவம், உருவத்துக்கேத்த மீசை, கொடுவா மீசை, அருவா பார்வை. சரி, உன் மீது அந்த பெண் புகார் கொடுத்திருக்கிறது. அந்த பெண்ணை நீ கதற கதற கற்பழித்தாயா, புரண்டு புரண்டு கற்பழித்தாயா, ஜாக்கெட்டெல்லாம் கீழ்த்து விட்டாயா? உண்மைதானா? உண்மைதானா? உண்மைதான். இல்லைன்னு சொல்லடா.
இல்லை இல்லை, சத்தியமாக இல்லை.
ஆம் ஆம்.
என் கட்சிக்காரரே தெள்ளந்தெளிவாக சொல்லிவிட்டார். அந்த பெண்ணை பார்க்கவில்லை, அவள் கற்பை கெடுக்கவில்லை என்று சொல்லிவிட்டார். அதனால் என் கட்சிக்காரர் நிரபராதி, விடுதலை செய்யும்படி தாய்மூடன் கேட்டு.
முடியவே முடியாது.
தெரியுமே, எந்த கேஸை நீங்க அன்னைக்கே விட்டுக்கிறீங்க.
ஏன் என்ன? ஏன்
எப்படா கேஸ் கொடுப்பான் கேஸ் கொடுப்பான்னு எதிர்பார்த்துங்கிறீங்க. வாய்தா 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 வாய்தான்னு அவன் சொத்தே வாய்தால போடும், வாய்தாலே தூக்கு மாட்டி செத்துவான் அவன்.
சாட்சிகள் வேண்டும் அப்பா.
சரி இருக்கட்டும், அந்த பெண்ணை நான் குறுக்கு விசாரணை செய்ய போகிறேன். பரமசிக்கிறேன்.
இரண்டரை மிக்சியா
ஆமா, நீ ஒரு நடு பூந்து பூந்து போயிட்டுங்கிற. ஐயா ஆகட்டும் தம்பி, நீ போய் செக்கில கையெழுத்து போட்டு வை.
தாராளமா. உடனே பணம்.
இந்த பொண்ணு இல்ல, நீ ஆயா கூட ஈஸி, நான் உன்னை வெளியேத்துறேன்.
அம்மா யாகிதா
ஏய் கேஸ் திருப்பிடுவோம், போடா.
பழைய சரக்கு நல்லா
ஏய் போடா, ஓஞ்சி போன கேஸ் வேணா எங்க ஆயா தான், எங்க ஆயாவை 10 பேரை பார்ப்போம். கூண்டில் அவன் நில்லுமா. ஏய் நீ கேசா மாசம் மாசம் வந்து கோர்ட்டில் துட்டு கட்டு போவியா?
என்னங்க ஏங்க அப்படிலாம் சொல்றீங்க?
கரெக்டா வந்து நிக்கிற.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. தினமும் தான் சீரியல்ல பாக்குறேன்ல.
அதான் இந்த சீரியலை பார்த்து பார்த்தா பெண்கள்லாம் கெட்டு போட்டீங்க. சோறாக்க சொன்னா சோறு கும்பம் நாத்த அடிக்குது. வீட்டுக்காரன் எங்க சாப்பிடுவான்? ஆனால் தான் ஹோட்டல்ல போய் பிரியாணியா கட்டிட்டு வந்துடும். இதெல்லாம் சீரியலை பார்த்து ஆயுதங்க எடுக்கிறீங்க. அவன் ஓட்டான் இவன் ஓட்டான் அவன் ஓட்டான், ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் இதுங்கிறீங்க? அவன் துட்டுக்கு நடிக்கிறான், நீங்க ஆயுறீங்க. வீட்டுக்காரன் எங்கன்னா நியூஸ் பார்க்க விடுறீங்களா? காலையில் 8 மணி உட்காந்தா நைட்டு 12 மணி இருக்கும். நாட்டில் என்ன நடக்குது அவங்களுக்கு என்ன தெரியும்? இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு கரண்டே இருக்க போறது. அப்ப என்ன பண்ண போறீங்க? வீட்டுக்காரன் முந்தான் பார்த்து காட்டுறோம். அப்போ சொல்லுவான் அந்த ஆள் உங்களுக்கு. அப்போ இருக்குது. நான் சொல்வதெல்லாம் உண்மை,
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மையை தவிர வேண்டும் இல்லை.
உண்மை தர வேற ஒன்றும் இல்லை.
இது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
சரி, இந்த நாட்டிலே நீ யாரம்மா?
ஒரு ஏழை ஐயா, ஏழை.
என்ன சொன்ன என்ன சொன்ன? ஏழை. ஏழைக்கு எங்கம்மா நீதி கிடைத்திருக்கிறது? ஏழைக்கு நீதியே கிடைக்காதம்மா. ஏழை நான் எதிர்கட்சி வைக்கிறேன். சாரி, ஏழை என்று சொல்லிவிட்டார். உன்னுடைய பெயர் ரோஜா.
ரோஜா.
அழகான பெயர் ரோஜா. காலையில் பூ பூ பூ, மாலையில் வாடிவிடும். அழகான பெயர் ரோஜா. சரி, என்ன வியாபாரம் செய்கிறார்?
வாழைப்பழங்க.
வாழைப்பழம். மலை வாழைப்பழமா, பச்சை வாழைப்பழமா, கற்பூர வாழைப்பழமா? இதில் எந்த வாழைப்பழத்தை நீ வியாபாரம் செய்கிறாய்?
மஞ்சா வாழைத்தாங்க.
குறித்துக் கொள்ளுங்கள். மஞ்சா வாழை சுவாமி வந்தா படைக்கலாம், வேறு ஒரு மாதா துண்ணலாம், காலையில் ஃப்ரீயாக போய்கொண்டே குறித்துக் கொள்ளுங்கள் அதை. சரி, அந்த வாழைப்பழத்தை நீ கடை வைத்து வியாபாரம் செய்கிறாயா, இல்ல வீதி வீதியாக சென்று வியாபாரம் செய்கிறாயா?
நான் வீதி வீதியா தாங்க வியாபாரம் பண்ணுவேன்.
மயிலாட், கேஸ் முடிந்து விட்டது. கேசுக்கு தேவையான பாயிண்ட் எனக்கு கிடைத்து விட்டது. இவள் வீதி வீதியாக சென்று வாழைப்பழம் வியாபாரம் செய்திருக்கிறாள். அப்போது 2 கட்டளை காளைகள் இவள் அழகிலே மயங்கி இவள் கற்பை சூறையாடி விட்டு ஓடிவிட்டார்கள். கற்பை இழந்த இவள், ஐயோ என் கற்பு பறி போய்விட்டது என்று கதறி கதறி அழுது கொண்டிருக்கிறாள். அந்த நேரத்தில் என் கட்சிக்காரர் அந்த வழியாக வந்திருக்கிறார். அவரை பார்த்தோன்னே இவள் மனம் மாறிவிட்டது. இவர் இந்த நாட்டு இளவரசர், பணக்காரர், அவர் மீது பழி போட்டு விட்டார். நாம் உல்லாசமா வாழலாமே, குதிரை வண்டியில் போகலாமே என்ற எண்ணத்தில் என் கட்சிக்காரர் மீது அபாண்டமாக போச்சா சொல்லிருக்கார்.
சரி ஏறுது.
கடுப்பேத்துமா? யார் கடுப்பேத்துக்கிறார்? கெடுத்தது உண்மைதானா?
உண்மைதான் ஐயா.
சார் சொந்தக்காரர் யாராவது ஏதா?
எங்க அண்ணங்கிறாரு. இதோ
நான் தாங்க.
தம்பி வாப்பா, நான் எத்தனையோ கேஸ் வாதாடுகிறேன், என்ன ஜெயிக்க யாரும் கிடையாது.
சரிங்க. அப்படியா?
நாயா கேசுக்குதா வந்து ஏறி வேலை கேஸ் இருந்தா கூட பட்டுன்னு முடிச்சிருவேன் நான். ஏன்னா அவங்க அவங்க இசுக்கு அடிப்பாங்க, நான் இசுக்கு அடிக்க மாட்டேன், அன்றைக்கே முடிச்சுடுவேன். கரெக்டு, எல்லாம் குறிச்சு வச்சுங்க. ஏறி வேலை துட்டுக்குதா? வர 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 தம்பி. ஏன்னா உங்க தங்கச்சி பார்த்தா எனக்கு பாவமாகுது.
இருக்கணுமே.
அதனால இந்த கேஸில் உங்க தங்கச்சி நீதி கிடைக்கணும்னா நான் சொல்ற மாதிரி செஞ்சா நீதி கிடைக்கும்.
கிடைக்கணும் ஐயா. என்ன சொல்லுங்க?
நீ என்ன பண்ற, என் அக்கௌண்ட்டில் ஒரு 2 லட்ச ரூபாய் ஏற்றி இந்த கேஸை நான் பார்த்துக்கிறேன்.
2 லட்சமா?
ம்,
2 லட்சத்துக்கு எத்தனை சைபர்னே தெரியாதுங்க.
உன் இஷ்டத்துக்கு போடு எதுனா.
ஆனா என்னுடைய தங்க பக்கம் நீதி கிடைச்சதுன்னா எப்படியாவது தினந்தோறும் எங்க வீட்டாண்ட வந்தீங்கன்னா 5 10 குத்து கழிச்சிடுறேன்.
ம் ம்
ஒரு 5-6 வருஷத்துல முடிச்சிடுறேன்.
முதல்ல கேஸை நான் வாதாடினா என்ன பண்ணும்?
உங்களுக்கு பணம் தரணும்.
சரி,
டீ இப்போ டீ வாங்கி தரேன்.
ஓஹோ, ஆ ஆ ஆ
டீ சாப்பிட்ருங்க முதல்ல. எனக்கு வர டீ, அந்த டீயை சாப்பிட்டு எப்படியாவது ஒரு 5-6 வருஷத்துல 5 10 கொடுத்து கழிச்சிடுறேன். தினந்தோறும் எங்க வீட்டாண்ட வந்து வாங்கிக்கோங்க.
அண்ணாடி,
ஆமா,
இந்த கேஸில் நான் இறங்கி டீ குடிச்சிட்டு வாதாடிட்டு இந்த கேஸை ஜெயிச்சு குத்துட்டு என் வண்டிக்கு 100 ரூபா பெட்ரோல் போட்டுக்கணும். உன் ஊட்டாண்ட வந்து 5 ரூபா 10 ரூபா 5 ரூபா 10 ரூபா இப்படி நான் வருஷம் கணக்கில் வாங்கி அடங்கணும்.
என்னால தாங்க முடியும்.
இதுக்கு நான் படிச்சுட்டு நான் கோர்ட்டுக்கு போடா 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 டீ குடிச்சு வாதார வைக்கலடா நானு.
என்னால அவ்வளவு தாங்க முடியும்.
பாடுற கேஸ் என்ன பண்றேன் பாடுறா, தவிடு போடி ஆகிறேன் பாடுறா. கெடுத்தது உண்மைதானா?
உண்மைதான் ஐயா.
முதலில் எங்க பிடித்தான், அப்புறம் எங்க பிடித்தான்,
என் கையை பிடிச்சாரு, என் முந்தானை பிடிச்சி இழுத்தாரு, என் ஜாக்கெட் பிடிச்சி கிழிச்சாரு.
அப்புறம் எங்க பிடித்தான், அப்புறம் எங்க பிடித்தான்?
அப்புறம் அப்புறம் ஒரு பெண்ணால எப்படி சொல்ல முடியும்?
அப்ப ஒரு பெண்ணை கூண்டில் வந்து நிற்கும் போது வெக்கம் கிடையாதா? நான் கேட்கும் போது உனக்கு வெக்கம் வந்து விட்டுரா? மயிலாட் இருந்தே தெரிந்து கொண்டிருக்கிறார். இது ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்கு. என்ன வழக்கு?
ஜோடிக்கப்பட்ட
ஜோடிக்கப்பட்ட வழக்கு. இந்த வழக்கிலே என் கட்சிக்காரர் பாவம் வலையில் சிக்க மீன் போல் தவித்துக் கொண்டிருக்கிறார். பாவம் பாவம்.
அதனால் என் கட்சிக்காரன் நிரபராதி, அவரை விடுதலை செய்யும்படி தாய்மொழியும் கேட்டுக்கொள்கிறேன்.
முடியவே முடியாது.
ஏம்பா
ஏனென்றால் கண்ணால் பார்த்த சாட்சி நான் இருக்கிறேன்.
நீயா?
ஆமா, தம்பியாகிறது.
இவருக்கு என்ன வேண்டும்? செல்லாது, இந்த சாட்சி செல்லாது.
அது எப்படி
ஏனென்றால் அரண்மனையில் பாதி சொத்து இவருக்கு இருக்கிறது.
இருக்கிறது?
இவர் மீது பழி போட்டு சிறையில் தள்ளிவிட்டு நீ மொத்தத்தை அமுக்கலாம் என்று நினைக்கிறார் என்று நான் அடித்து சொல்கிறேன். மறுப்பார் உண்டா?
என்னப்பா இப்படி பேசுறீங்க?
நான் வைக்கல அப்படித்தான் பேசுவான்.
அப்படி என்ற இன்னொரு சாட்சி இருக்கிறது.
யாரு
அந்த பெண்ணினுடைய அண்ணன் இருக்கிறாரு, அவர் தான்.
இந்த டீ குஷி வாதா சொன்ன இவனா? இதுக்கு முக்கியமான காரணமே இவன் தான்.
அது எப்படி?
அந்த ஜாக்கெட்டு கீத்ததும் அவன் தான், இவர் மீது பழி போடுறதும் அவன் தான் என்று நான் அடித்து சொல்க மறுப்பார் உண்டா?
ஏங்க நீங்க லா படிச்ச வைக்கல நீங்க?
இல்ல மாடு போட வைக்கிறேன் போடாமாலா. அதனால் எதிர்கட்சியில் ஒரு சாட்சியம் கிடையாது. அதனால் என் கட்சிக்காரன் நிரபராதி. அவரை 2022, 2023, 2024 சக்சன் பிரகாரம் அவர் விடுதலை செய்யும்படி தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சரி, வேறு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா?
வேற என்ன வேண்டும்?
சீடி இருக்கிறதா? வீடியோ இருக்கிறதா? போட்டு காட்டுங்கள். கண்குளிர பார்த்து விட்டு ஒத்துக்கொள்கிறேன்.
வீடியோ
அறிவு கட்டவனே, எவனாயும் சீடியா வீடியோ வச்ச ஒரு பெண்ணை கெடுக்கிறான்.
மயிலாட், நீங்கள் ஒரு நீதி தேவன், நான் ஒரு வக்கீல். அருகோட்டும் குரு தான் பேசக்கூடாது.
நீ மட்டும் என்ன பரம யோக்கியனா? என் மகனையும் ஒப்புக்கொண்டான். அப்பா அந்த பெண்ணை கிடைத்தது உண்மை. 1 லட்சமோ 2 லட்சமோ கொடுத்து அனுப்புனான்.
முதல்ல சொல்லிட்டாரு.
அப்ப எங்க போயிருந்தேன்?
இங்கதான் நின்று தூங்கிருந்தேன்.
தூங்க முடியும் தூங்கிட்டு அண்ணா பாதாள வந்து மானத்தை வாங்க வர.
சரி சரி விடு மயிலாட். இந்த கேஸ் திசை திரும்பிவிட்ட காரணத்தால் இந்த கட்சியிலிருந்து நான் இந்த கேஸில் நான் வாபஸ் ஆகிறேன்.
கேசுப்பா. ஆமா, 2022, 2023, 2020 செக்ஷனா?
ஐயோ ஆமா வருஷமா அடப்பா தூக்கத்தில் காலண்டர் எடுத்து பார்த்து வந்துட்டுக்கிறப்பா.
இதெல்லாம் வருஷத்தினுடைய நம்பர்ப்பா.
சரி விடு
இன்னும் வருஷ நம்பர் எது செக்ஷன் நம்பரே தெரியல.
மயிலாட்.
நீங்கெல்லாம் ஒரு வழக்கஞ்சி வாதாட வந்துட்டீங்க.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது மயிலாட், அப்படி கிடையாது. ஒரு பையன் சைக்கிள் கத்துக்கிறானா ஒரே நாள்ல கத்துக்குவானா?
முடியாது.
அங்கங்க வீந்து கீந்து முட்டிக்கிட்டான் சேஞ்ச் பண்ணி ஒரு 4 நாளுக்கு பிறகு தான் சைக்கிள் ஒழுங்கா ஓட்டுவான். அது போல தான் வெஹிக்கிள் தொழிலும்.
எப்படி
ஒரு 4 பேர் தூக்கில் போட்டோம்னா ஒரிஜினல் வெஹிக்கிள். அந்த கேஸ் வந்து தான் தூங்கிறேன்.
என்ன முன்ன தூங்கிடு.
சரி விடு. இந்த பக்கம் ஒரு 2 கேஸ் ஆரம்பிச்சு போச்சு.
அம்மா ரோஜா, என் மகன் தெரிந்தோ
ஐயா
முதல் கேஸை புட்டுச்சாடா தேவையில்லை விடுங்க.
தெரியா ஒரு தவறு செய்து விட்டான். அவன் செய்த தவறுக்கு உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கிறேன். என் மகனை மணக்க உனக்கு சம்மதமா?
சம்மதம் தானையா.
ராஜா, உன் தங்கை ரோஜாவை என் மகனுக்கு கொடுக்க உனக்கு சம்மதமா?
ஐயா எனக்கும் சம்மதம் ஐயா.
அண்ணா வாங்கண்ணா.
டேய் எங்க?
மாலை
டேய் டேய்
பாப்பா
அண்ணா
டேய் ராஜமாணிக்கம், இந்த மாலையை
கொண்டு வா மாலையை.
பாய் பாய் துண்ணது நானு தாலி கட்டினது.
பெண்களாக மண்ணில பிறந்து விட்டால் மட்டும் போதாத கண்ணி, இந்த மண்ணில பிறக்கின்ற பெண்கள் 3 தர்மங்களை கடைபிடிக்க வேண்டும். 3 தர்மம் என்ன தெரியுமா?
ஒரு பெண்ணாக பிறந்தவள் தாய் தந்தை இல்லத்தில் இருக்கின்ற போது அவள் கன்னியாக இருக்க வேண்டும். அடுத்தவன் கரம் பிடித்து கொடுத்து தன் கணவனிடத்தில் வாழ்கின்ற போது அவள் கற்பு கரசியாக வாழ வேண்டும். அவள் தாய்மை அடைந்து ஒரு பிள்ளையை பெற்ற போது அவள் தாய் தர்மம் மாறாமல் நடக்க வேண்டும். அப்படி ஒரு பெண் நடப்பாள் என்று சொன்னால் அவளுக்கு சொர்க்கத்தில் இடம் உண்டு. எனது மருமகள் நீ அப்படிதான் நடப்பாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இனி முதல் நீங்கள் இருவரும் மலர் மனமும் போலே நகமும் சதையும் போல் கடலும் மலையும் போல் இணைபிரியாமல் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்து. நலம்.
போயிட்டு வரேண்ணா.
போயிட்டோமா, சந்தோஷமா இருமா.
ஏமா அங்க வாமா, அங்க வாமா. ஐயோ ஐயோ, உன்னை வச்சுதாம்மா என் கைராசியை நான் கண்டுபிடிச்சேன்.
என்ன கைராசியா?
அப்ப தெருவா வாய்ப்பை வச்சுக்கிட்டு இருந்தேன்.
என்ன
உன் வாய்ப்பாய் தலை கை வச்சேன். ஒரு அரண்மனைக்கே ஒரு மலை ஆயிட்டாமா. நீ போய் வா, நீ போய் வா. என் கடை அடுத்தது எங்கன்னா டீ கடை இருந்தா கை வைக்க போற பெரிய கடையாக போகுது.
ஏண்டாப்பா டீ கடை நல்லா இருக்கிறது பிடிக்கலையா?
ஏன் நானா பண்ண?
அந்த பெண் வாழைப்பழத்துல கையை வச்ச வாழ்க்கையை அடிச்சு.
நான் எங்க கத்த? உங்க புள்ள தான் கத்தான்.
அப்படின்னா ராசியான கை இந்த கை.
எந்த எந்த
இதை வெட்டி கூட பூஜை செய்யணும்.
பா நீ போங்கப்பா, அவனா கை ஓட்டுறான் கால் ஓட்டுறான்.
அண்ணா, இந்த யாருமற்ற அனாதை நீதி கேட்டு வந்தேன். எனக்கு நீதியும் கிடைத்தது, என்னுடைய தங்கைக்கு நல்ல அரண்மனை வாழ்க்கையும் கிடைத்தது.
வாழ்க்கை கிடைத்து விட்டதா?
மிக்க மகிழ்ச்சி. நான் வருகிறேன்.
டேய் எங்கடா வாழ்க்கை கட்சிச்சு? 5 நிமிஷம் ஒரு சவரம் செலவெல்லாம் தள்ளி விட்டாடா நைசா.
ராஜா நில், எனக்கு எம்மதம் சம்மதம். ஏழை என்று நீதிமன்றம் ஓடி வந்தாய். என் மகன் இளையவன் உதயகுமார் சாட்சியுரைத்தான். உன் தங்கையின் திருமணத்தை முடித்தான். நீ மட்டும் தனிமணி என்ன சாதிக்கப் போகிறாய்?
தனி அரசியல் செய்ய
ஒண்ணும் கிடையாது.
என் அவையிலே ஒரு பதவி காலியாக இருக்கிறது.
பதவி
பதவி.
எங்கெங்கு தவறு இருக்குது அங்கெல்லாம் தட்டிகளுக்கு பதவி கொடுக்கிறேன், பெற்றுக் கொள்வாய்.
அங்க அது மாதிரி தட்டியா
வீர
வாழ்க வாழ்க வாழ்க.
ராஜ. என் உடைவாளை உன் கரத்திலே ஒப்படைத்திருக்கிறேன். என் நாட்டு மக்களை என் இருவரையை போல் காத்து வருகிறேன். என் நாட்டு மக்களை கண்ணை இமை போல் காப்பது உன் கடமை. கடமை ஒருபோதும் தவறாமல் உடைமாற்றி உணவறிந்து ஓய்வெடுத்துக் கொள்வாய்.
மன்னர் உடைவாள் உன்னிடம் கொடுத்திருக்கிறார். அதோ பரம்பரை வாழ், சொந்த வாழ், வளையாமல் பார்த்துக் கொள்வது உன் கடமையடா.
டாய் வால் வளவெதும் புலி பதுங்குவதும் நியாயம் இருக்கு.
பரவாயில்லை மன்னா, உன் வாளுக்கு பெரிய கதை சொல்கிறாயே.
எத்தனையோ கதை இருக்கிறது.
என்ன ரைஸ் மில் கதையா?
அது ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது, அரைத்துக்
உடனா பரவாயில்ல, அரைக்கிறதா அதான்
அரைக்கிறது மஞ்சள் தூள்.
கொண்டிருக்கிறது.
முக்கியம்.
புரியா?
வள வச்சு அரைக்கிறேன்.
எங்கு ஆட்சி எங்கு நீதி கிடந்து விட்டது என்று பார்த்தேன். நீதியை காக்க ஒரு பிள்ளை பிறந்திருக்க சொன்னார். அது நான் பூர்வீகத்தில் செய்த புண்ணியமடா. புறப்படு, மற்றவர்கள் கவனிக்கலாம்.
டேய், என்ன புதுசா
இல்ல, இவனை பார்க்க பார்க்க எனக்கு ஜிப்பு ஜிப்பா வருது.
தம்பி, ஏன் தம்பி
நீ அந்த அர்ஜுன் நடிச்சானு கிரி படம் பாத்துக்கிறியா?
பாத்துக்கிறேன்.
அதுல வடிவேலு இருப்பான்.
ஆ ஆமா, இவரு
வடிவேலு ஒரு அக்கா ஒண்ணு இருக்கும். அந்த அக்காவை தள்ளிட்டு அவன் பேக்கரி வாங்கிக்குவான். தங்கச்சி தள்ளிட்டு பதவி வாங்கிக்குவான். அவர் பெரிய வடிவேலு, சின்ன வடிவேலு. என்ன வடிவேலு?
வடிவேலா.
comedy வடிவேல் நீதான்.
சரி சரி, போகட்டும். நீங்கள் இருவரும் ஒரு விளையாட்டு பிள்ளைகள்.
ஆமாங்க.
இப்பொழுது நாம் எங்கு செல்ல வேண்டும்?
நகர்வலம்.
நகர்வலம் செல்ல வேண்டும். நாட்டு மக்களை சந்திக்க வேண்டும்.
ஆமா.
நாட்டு மக்களுக்கு குறை என்பது இருக்கக்கூடாது.
அது புறப்படு.
இது மன்னருடைய ஆணை. புறப்படுங்கள்.
போடுவப்பா.
வாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, வாட்டமா. டேய் லூசாடா, என்ன மண்ணாண்ட அப்ப வந்து அடிக்கிறமா?
மொட்டையர்களே, நானா லூசு?
ஒண்ணுமே புரியல எனக்கு. என்னடா?
வல்லவன் களத்தில் எழுத்துக்களை வடித்து வர சென்றோம்.
ஆ ஆ.
சென்ற இடத்தில் யாரோ ஒரு